சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் மாநகராட்சி சார்பில் பதிலளிக்க அவகாசம் வழங்கி தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் ஐந்து மற்றும் ஆறாவது மண்டலங்களில் தூய்மை பணிகளை இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு தனியார் நிறுவனத்திற்கு வழங்கி கடந்த ஜூன் பதினாறாம் தேதி மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் அருகில் தூய்மை பணியாளர்கள் பத்து நாட்களுக்கும் மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க வகை செய்யும் தீர்மானத்திற்கு தடை விதிக்க கோரி உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் பாரதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் இரு மண்டலங்களிலும் பணியாற்றும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டு நிரந்தர பணியாளர்கள் வேறு மண்டலங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று தற்காலிக பணியாளர்கள் ஒப்பந்த நிறுவன விதிகளின்படி பணியமர்த்தப்படுவார்கள் என கூறினாலும் கூட அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனை தொடர்பாக தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் தொழிலாளர் நீதிமன்ற அனுமதியின்றி தூய்மை பணிகள் தனியாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் மாநகராட்சியின் தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி சுரேந்தர் முன்பாக இன்று விசாரணையாக வந்தது. அப்போது தமிழக தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பதில் மனு தயாராக உள்ளதாகவும் அதனை தாக்கல் செய்வதற்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மனுதாரர் தரப்பில் இரண்டாயிரம் பேர் தெருக்களில் போராடி வருகிறார்கள் என்றும் குப்பையை போல் அவர்கள் வீசி எறியப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தனது வாதங்களை முன்வைத்தார். தொழிலாளர்கள் முழுமையாக பாதுகாப்பாக இருப்பதாக தலைமை வழக்கறிஞர் நீதிபதி முன்பாக தெரிவித்திருந்தார். இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணையை நீதிபதி நாளை மறுதினத்திற்கு தள்ளி வைத்திருந்தார். இதனிடையே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் காரணமாக பொதுமக்கள் சிரமப்படுவதாகவும் போக்குவரத்து பாதிக்கப்படுவதாகவும் கூறி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் வழக்கறிஞர் வினோத் என்பவர் ஒரு அவசர முறையீடை இன்று காலை செய்தார். அப்போது அரசு தரப்பில் சேப்பாக்கம், எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் ஆகிய இடங்களில் போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இது தொடர்பான மனுவை தாக்கல் செய்ய நாளை விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.